அர்த்தம். அயனன்னா தூங்குதல்னு அர்த்தம். எப்பயுமே நீர்ல குளுமையா தூங்கி கொண்டிருக்கக்கூடிய பெருமாளை கிருஷ்ணனை வணங்கினால் நம் வாழ்க்கையும் குளு குளு என்று இருக்கும் என்பதற்கு சாட்சி.
நீங்கள் இவ்வளோ விஷயம் சொல்கிறதுனால அதில் சொல்கிறேன். இப்போ பாம்பு படுக்கையாக இருக்குல்ல, பாம்பு படுக்கை, அதுதான் ராம அவதாரத்தில் அந்த பாம்பு தான் லட்சுமணனா பிறந்தான்.
சொல்லுங்க சார். ஆ ம் ஆ ஆ அழகு அழகு.
இந்த பாம்பு படுக்கை தான் லட்சுமணனா பிறந்தான்.
ஆ
14 வருஷம் லட்சுமணன் தூங்காமல் இருந்தான்.
ஆ
ஒரு படுக்கை 14 ஆண்டுகள் தூங்காமல் இருந்தது ராமாயணத்தில் தான்.
அழகு அழகு. உண்மையிலே பழனி சாருக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க.
ம்
நான் ஒரு உண்மையை கிங் டிவி சேனல்லே சொல்கிறேன். நல்லா ஒரு கைத்தட்டல் கொடுங்க நடுவருக்காக. ஏன்னா இப்போ நாங்கள் எல்லாருமே பேச்சாளர்கள் தான்.
ம்
ஒன்று ஒன்று படிப்போம், ஒன்று ஒன்று எடுப்போம்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்போ நான்லாம் சொற்பொழிவு நிறையா போவேன், சொற்பொழிவுக்காக படிப்பேன். படிச்சுட்டு ஒரு தலைப்புக்கு இது சார் அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டால் அந்த தலைப்புக்கு சரியான ஆப்டான ஒரு 10 பாயிண்ட் தமிழ்நாட்டில் கொடுக்கறது எங்களுடைய நடுவர் பழனி சார்.
நன்றி நன்றி.
கண்டிப்பாக நான் தேவைன்னா நான் ஃபோன் பண்ணுவேன்ல சார் உங்களுக்கு.
ம் கண்டிப்பாக.
ஏன்னா யாருமே சொல்லி கொடுக்குற மனசு வராது.
ம்
ஒன்று தெரிஞ்சுக்கங்க, பணம் இருந்தால் கொடுத்தா காலியாக போயிடும்.
ம்
ஆனால் கல்வி இருந்தால் சொல்லி கொடுக்க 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 என்கிட்ட சொல்லிட்டமே இன்னும் நீங்கள் 10 விஷயத்தை படிப்பீங்க, நான் இன்னும் 10 விஷயத்தை படிப்பேன்னா கல்விதான் தீராத தீப விளக்குன்னு சொன்னால் அது வந்து மிகையாகாது நடுவர்.
ஆமாம். ஆ
கல்விக்கு நிகராக எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ உங்களை யார் படைச்சா?
கடவுள் தான் படித்தார்.
காசை யார் படைச்சா?
அதுவும் கடவுள் தான் படித்தார்.
நாம தான் படைச்சோம்.
நாம தான் படித்தோம்.
காசை நாம படைச்சோம், கடவுள் நம்மளை படைச்சாரு.
ஆ ஆமாம்.
இப்ப கடவுளோட படைப்பு பெருசா இல்ல நம்மளோட படைப்பு பெருசா?
ஆ இருமா இருமா. இல்லை, கடவுள் படைப்பு தானே பெருசு.
கடவுள் படைப்பு நாம தாங்க பெருசு.
ஆ சொல்லுமா.
இப்ப நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேனே, உங்க அப்பா பேர் என்ன?
கோடிலிங்கம்.
அவங்க அப்பா பேரு?
சுப்பையா.
அவங்க அப்பா பேரு
அவர் அவங்க அப்பா பேர் வந்து தெரில எனக்கு உண்மையாகவே.
தெரியாது. எங்க அப்பா பேரு மோகனஜோதிராஜன்.
ஆ ஆ ஆ ஆ தெரியாது.
அவங்க அப்பா பேரு ராமையா நாடார். அவங்க அப்பா பேரு பூவையா நாடார். அதுக்கு முன்னாடி இருக்க பேர் எனக்கு தெரியாது. என்ன சொல்றேன் தெரியுமா? ஒரு 3 தலைமுறைக்கு நமக்கு முந்திய தாத்தா பாட்டி பேர் நினைவில்லை.
ம்
ஆனால் கர்ம வீரர் காமராஜர் நம் கண்ணில் நிற்கிறார். தேசப்பிதா தந்தை மகாத்மா காந்தி நம் கண்ணில் நிற்கிறார். மாமா நேரு என்று உறவோடு அழைக்கப்படுகிற நேரு நிற்கிறார். அன்னை தெரசா என்று ஆசையாக அழைக்கிறோமே, அத்தனை பேரும் இன்னும் எத்தனை தலைமுறைகள் வந்தாலும் அவர்கள் பெயர் நினைவில் நிற்கும் என்று சொன்னால் பணத்தால் நிற்கவில்லை, அவர்கள் இந்த தேசத்தை காதலித்தார்கள், அதனால் நம் மனசில் நிற்கிறாங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆஹா, அருமை. ம்
இப்போ ஒரு இளைஞனே இருக்கட்டுமே, ஒரு இளைஞனும் டாக்டரும் ஒன்று.
எப்படி?
இப்போ நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா டாக்டர் ஹார்ட்டை ரெண்டாக கிழிச்சி உள்ளே இருக்க செஸ்ட்டை எடுத்து பெட்ரோல் பெனாயில்லாம் ஊற்றி கழுவி தொடச்சி மறுபடியும் மாட்டி விட்டுருவாரு.
ஆ ஆ
எங்கள் மாமியாருக்கும் பெரிய சண்டை, என் குடும்பி அது கையில், அது குடும்பி என் கையில்.
சரி.
ஒன்று நீ இருக்க முடியும் இந்த வீட்டில், இல்லாட்டி நான் இருக்க முடியும். என் புருஷன் வரட்டும், ஓன் புருஷன் வரட்டும். என் புருஷன் வந்தார், ரெண்டு பேரும் வெளியே போங்க, வேலைக்காரி இருக்கா நான் பார்த்துக்கிறேன்டாரியா.
வேலைக்காரர் நல்லா இருக்குமா?
ஏன் கேட்குறீங்க? இந்த பெண்கள்லாம் புருஷன் எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா?
ஆ
ஏங்க என்னங்க பாவா அத்தான் ஏ செவிட்டு பையலே அப்படி கூப்பிடுவாங்க.
ஆ ஆ தெரியுமா.
But I am from decent family no. நான் என் புருஷ் எப்படி கூப்பிடுவேன் தெரியுமா? எப்படி கூப்பிடுவேன் தெரியுமாக்கா?
ஆ
நாதா நாதான் தான் கூப்பிடுவேன்.
ஏன் நாதான் நாதான் கூப்பிட்றீங்க?
ஏன் நாதா நாதான் கூப்பிடுறேன் தெரியுமா? அது ஒரு நாதாரி.
சரி,
மாமா மாமான்னு பெண்கள் கூப்பிட்டு ஆண்கள் மயங்கிறாதீங்க. மாமானா மாங்கா மடையன்னு அர்த்தம். நடுவில் மேக்ஸிமம் படி நான் பட்டிமன்றத்துக்கு வந்துருவேன் பையன் தூக்கிட்டு. என் புருஷன் தான் வீட்டில் இருப்பார். ஒரு நாள் நான் வீட்டில் இருந்தேன், என் புருஷன் சென்னைக்கு போயிட்டாரு. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, மனுஷன் வரவே இல்லைங்க. 3 நாள் கழிச்சு ரொம்ப போர் அடிச்சிச்சு. பிள்ளைகளாம் வேற ஹாஸ்டல் இருக்கு, தனியாக இருக்கும் வீட்டில். ரொம்ப போர் அடிச்சிச்சு. பக்கத்து வீட்டில் கமலாக்கா கமலாக்கான்னு ஒரு அக்கா அழகா சிவப்பா குண்டா இருக்கும். அந்த அக்காட்ட போய், அக்கா அக்கா என் புருஷன் ஊருக்கு போயிட்டாரு, ரொம்ப போர் அடிக்குது, செத்த வாங்களேன் பேசிக்கிட்டே தூங்கலாம்னு. அந்த அக்கா சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் இதே வேலையாக போச்சு, போன வாரம் நீ ஊருக்கு போயிட்டுன்னு உன் புருஷன் கூப்பிட்டான், இன்னைக்கு நீ கூப்பிடுறியா? இவ்வளோ பிரச்சனை ஓடுது நடுவர்களே. நடுவர்களே, பணமே பிரதானமாக இருக்கிற வீட்டில் என்ன பிரச்சனை வரும்னு இப்போ சமீபத்தில் காட்டினாங்க. என்ன தெரியுமா? ஏக் லேடி 52 ஆம்பளை லைஃப் காலி.
ஆமா,
ஒரு பொம்பளை 52 ஆம்பளை ஏமாத்திட்டாங்க. அந்த துன்பத்தை கூட எங்கால் துன்பமா எடுத்துக்கல. ஒருத்தன் அதுக்கு மீம்ஸ் போட்டிருக்கான். எப்படி போட்டிருக்கான் தெரியுமா? கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. தெரிந்தது 52, தெரியாதது எத்தனையோ. அதுல ஓடி வந்து இன்னொருத்தன் கமெண்ட் போடுறான். எப்படி போடுறான் தெரியுமா? ஏன் ஒரு பெண் 52 ஆண்களின் வாழ்க்கையை கெடுத்தார் என்று எழுதுகிறீர்கள்? 52 ஆண்களின் வாழ்க்கையை இன்ப ஒளி ஏற்றினார் என்று எழுதுங்கிறாயா. எவ்வளவு பிரச்சனை எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு தெரியுமா? இதெல்லாம் பணம் பணங்கிற ஒருத்தர் ஃப்ளைட்டில் போய், இப்போ முடிச்சிடறேன், ஃப்ளைட்டில் போயிட்டே இருக்காங்க. அமெரிக்காவுக்கு ஃப்ளைட் இந்தியாவிலேருந்து போயிட்டே இருக்கு. திடீர்னு போகும்போதே அப்படியே ஃப்ளைட் ஸ்டாக்னேட் ஆகுது, அப்படியே தடுமாறுது. தடுமாறினோடனே ஒருத்தவங்க அல்லான்னு கும்பிட்றாங்க, ஒருத்தவங்க ஏசுன்னு கும்பிட்றாங்க, ஒருத்தவங்க காந்தின்னு கும்பிட்றாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க குலதெய்வத்தை கும்பிட்றாங்க. ஒரு குழந்தை மட்டும் 7 வயசு தான் அந்த பிள்ளைக்கு. அந்த புள்ள உட்காந்து கேம்ஸ் விளையாண்டுட்டு இருக்கு. என்ன மாதிரி கேம்ஸ் விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. கேம்ஸ் விளையாண்டோடனே அந்த ஃபாதருக்கு கோவம் வந்துருச்சு. நாங்கள் பெரியவங்கெல்லாம் சாமி கும்பிட்றோம், உனக்கு கொஞ்சம் கூட உயிர் பயம் இல்லையா? ஃப்ளைட்டு கீழே விழுந்தா எல்லாரும் செத்து போயிடுவோம் தெரியுமா உனக்கு, சாமி கும்பிடு அப்படின்னாரு. உடனே அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சு, கவலைப்படாதீங்க தாத்தா, ஃப்ளைட் பத்திரமா போய் அமெரிக்காவில் இறங்கிரும். எப்படி நீ இவ்வளோ உறுதியாக சொல்கிற? பைலட் யார் தெரியுமா? எங்கள் அப்பா. எங்கள் அப்பா எப்போதும் என்னை சாக விட மாட்டார், கண்டிப்பாக ஃப்ளைட்டை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதான் ஒரு தகப்பனுக்கும் பெண்ணுக்குமான உள்ள உறவு நடுவர்கள். இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா, நம்ம வந்து கடைகளில் போய் கீரை கடை அந்த கடைகளெல்லாம் போய் வேகமாக பேரம் பேசுவோம். 100 ரூபாய்க்கு 3 குடு, 10 ரூபாய்க்கு 3 குடு, 15 ரூபாய்க்கு 4 குடு அப்படின்னு சொல்லி பேரம் பேசுவோம். அந்த பேரம் பேசக்கூடிய மக்கள் இங்கே யாரும் இல்லை, இருந்தாலும் டிவியில் ரெக்கார்ட் பண்ணுறதுனால நான் சொல்கிறேன். அப்படி இருந்தால் தயவு செய்து வயதானவர்கள் ஏதாவது விற்று பிழைத்தால் அதை வாங்குங்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் நெக்லஸ் போட்டால் கழுத்து அழகாக இருக்கும், வளையல் போட்டால் கை அழகாக இருக்கும், கொலுசு போட்டால் கால் அழகாக இருக்கும். ஆனால் பெத்த அம்மா அப்பாவுக்கு சோறு போட்டால் தான் நீங்களே அழகாக இருப்பீங்க. உங்கள் பெத்த அம்மா அப்பாவுக்கு நீங்கள் சோறு போடாட்டினா கூட மற்ற அம்மா அப்பா வயசானவங்க ஏதாவது வித்தா அதை வாங்குங்கள் என்பதை இந்த பட்டிமன்றத்தில் ஒரு கோரிக்கையாக நான் வைக்கிறேன். நடுவர்களே, பணம் என்பது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். பணத்தை நாங்கள் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் நிறைவான நிம்மதி எது தரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாசம்தான் தரும். வயநாடு இப்போ நீங்கள் பார்த்தீங்க, இந்த வயநாடு கொள்ளை போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டிவியில் காமிச்சா எல்லாரும் நைட்டு 1 மணிக்கு அது வாட்டுக்கு சரசரன்னு சரியுது. கேமரா எடுக்க கூட ஆள் இருந்திருக்க மாட்டாங்க. மறுபடி சரிவு எடுக்கிறான். அந்த சரிவை எடுக்கும்போது ஒரு தாயோ ஒரு அப்பாவோ ஒரு அண்ணனோ என்ன பண்ணாங்க தெரியுமா? ஐயோ இது என் தங்கச்சி, அதோ இது என் மூத்த பிள்ளை, இது என் இளைய பிள்ளை, இது என் தங்கச்சின்னு பிள்ளைகளை கட்டி பிடிச்சிக்கிட்டு உருவங்கள் எல்லாம் உயிர்கள் எல்லாம் ஒன்றாக ஒன்றாக கரைந்து ஓடி வந்ததை வெளியே, யார் இது எங்கள் வீட்டு கிரைண்டரு, இது வீட்டு எங்கள் மிக்சி, இது எங்கள் 10 பவுன் வைர நெக்லஸ் அப்படின்னு யாரும் அதை எடுத்துட்டு சாகலைங்க.
ம் ம்
உறவுகளை கட்டி கொண்டுதான் செத்தார்கள் என்று சொன்னால் வாழ்க்கை நிதர்சனமான உண்மை அதுதாங்க.
ஆக வேண்டும்.
சுனாமியில் பெரிய சுனாமி வந்து நிறைய பேர் இது இறந்துட்டாங்கன்னு வீட்டுக்கு 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க.
ம்
ஒரு அம்மா வந்து 6 வயசு குழந்தைய தொலைச்சிருச்சு. அந்த அம்மாவுக்கும் 1 லட்ச ரூபா கொடுத்தாங்க, குழந்தை சுனாமியில் போயிருச்சுன்னு. ஒரு 4 மாதம் கழிச்சு அந்த குழந்தை வந்துருச்சுங்க வீட்டுக்கு.
ம்
வந்த உடனே இந்த அம்மா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு பிள்ளையும் தூக்கிக்கிட்டு நேர முனிசிபாலிட்டிக்கு போய், என் குழந்தை கிடச்சிட்டான், எனக்கு 1 லட்சம் வேண்டான்னு. அங்கே இருந்த அதிகாரிலாம் சொன்னாங்க, பார்த்தா உங்களை பார்த்தா பாவமாக இருக்குது, ஒரு பொட்டி கடை வச்சாது பிழைச்சிக்கோங்க, அதனால இதை வேண்டான்னு சொல்லாதீங்க, கொண்டு போங்க அப்படின்னாங்க.
ம் ம்
உடனே அதுக்கு அந்த அம்மா சொல்லுச்சு, என் பிள்ளை தொலைஞ்சிட்டான்னா கவர்மெண்ட் எனக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துச்சு, என் பிள்ளை தொலைஞ்ச பிறகு இந்த 1 லட்ச ரூபா பீரோக்குள்ள இருந்துச்சு.
ம். ம்.